சர்க்கரை நோய், ஹை BP, தைராய்டு, ஏன் கேன்சர் போன்ற பிரச்சனைகள் கூட இது எல்லாம் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற நச்சுகளால தான் வருது. அப்போ நம்ம உடலை எப்படி சுத்தம் செய்யறது? ஒரு ரோட்டை கற்பனை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு பலத்த மழை பெய்யுது, அதனால அந்த ரோட்ல ஒரு பெரிய பள்ளம் விழுந்துருது. இப்போ அந்த பள்ளத்தை சரி பண்ணணும்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்ன? அந்த டிராஃபிக்கை நிறுத்தணும். இதே விஷயம்தான் நம்ம உடம்புக்கும் பொருந்தும். இங்க ரோடுங்கிறது எது? நம்ம ஜீரண மண்டலம். உடம்புல எந்த பிரச்சனைனாலும் அதை சரி பண்ண நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்ன? டிராஃபிக்கை நிறுத்தணும். இங்க கார்கள் எது? காலை, மதியம், சாயங்காலம், ராத்திரி, நடு ராத்திரின்னு நாம இடைவிடாம உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கிற சாப்பாடு தான். நம்ம உடம்பு எப்ப பாரு ஜீரணம் ஜீரணம்னு அதையே செஞ்சுட்டு இருந்தா அதால தன்னைத்தானே குணப்படுத்திக்க, ஹீல் பண்ணிக்க முடியாது. அப்போ தினமும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த கார்களை நிறுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான வழி என்ன தெரியுமா? அப்பதான் உடம்பு ஹீலிங் மோடுக்கு போகும். அதுதான் முன்னிரவு உணவு, ஏர்லி டின்னர். இத பண்ணீங்கன்னா மறுநாள் காலையில எழும்போதே டபுள் மடங்கு எனர்ஜியோட எழுவீங்க. வெயிட் குறையணும்னா கூட இது ஒண்ணு போதும்.